திருத்துறைப்பூண்டியில் காவல்துறை சார்பில் போதைப் பொருளுக்கு எதிரான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் காவல்துறை சார்பில் திருத்துறைப்பூண்டி போர்ட் அகாடமி, அரிமா சங்கம் இணைந்து மாரத்தான் போட்டி நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி காவல் ஆய்வாளர் மாரிமுத்து கலந்து கொண்டு போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும், அதனால் சமூகத்தில் ஏற்படும் அழிவுகள், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சினைகள், போதைப் பொருட்கள் உட்கொள்வதால் மனிதனுக்கு ஏற்படும் பாதிப்புகளை எடுத்துரைத்து மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள், பரிசுகள் வழங்கப்பட்டது.